ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான sweet ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு கடாயில் வந்து கடாய் நல்லா சூடானதும் அதில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப வறுத்துட தேவையில்லை. ஸோ இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ நல்லாவே வறுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான வெல்லம் வந்து நம்ம தயார் பண்ணிக்கலாம். அரை கப் பாசிப்பருப்பு எடுத்தேன், ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி அந்த வெள்ளைப்பாகை நம்ம தயார் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வடிகட்டி தனியாக வச்சுக்கலாம். நல்லாவே இப்போ கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து நெய் விட்டு கால் கப் வந்து ரவை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த ரவையை வந்து இந்த நெய்யில் வறுத்து விடுங்க. ஸோ நெ ரவை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா கால் கப் வந்து தேங்காய் துருவன தேங்காய் ஆட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து இதில் வறுத்து விடுங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுத்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கீழே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. கட்டி இல்லாமல் நம்ம வந்து நல்லா வந்து இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ ஃபுல்லாக நம்ம எல்லா வெள்ளைப்பாகும் ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாக தான் தெரியும். பட் அது கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கன்சிஸ்டன்சி வந்து வந்துடும். ஸோ கெட்டி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா சூப்பரான sweet ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் முந்திரி திராட்சை இது எல்லாமே நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். இல்லைனா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவன தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் வந்து லைட்டாக தூவி விட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.